வாங்க வெண்டைக்காய் தேங்காய் பால் குழம்பு வைக்கலாம் வாங்க. சொந்தங்களே, இன்றைக்கி வந்து 40ஆம் திருவிழா இங்கே நடக்குது ஆர்சி சர்ச்சில். அதனால் பாட்டு கேட்குது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. விளக்காவே பேசுகிறோம். வெண்டைக்காய் வாங்கிக்கலாம். தக்காளி ரெண்டு போடணும். வெங்காயம் நறுக்கணும். வெங்காயம் நறுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறோம். அப்புறம் இதை வந்து தேங்காயை நறுக்கி பால் எடுத்துக்கலாம். பாலில் தான் நம்ம தேங்காய் பாலில் தான் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம். தேங்காயை உடச்சிக்கலாம். பால் எடுத்துக்கலாம். பால் எடுத்துடலாம். இப்போ தேங்காய் பால் எடுத்தாச்சு. இந்த தேங்காய் பாலில் தான் புளியை ஊற வைக்க போகிறோம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், புளியை வந்து தேங்காய் பாலில் ஊற வைக்கிறோம். இந்த புளி தண்ணியில் தான் நம்ம வெண்டைக்காய் புளி குழம்பு வைக்க போகிறோம். இந்த புளி தண்ணியில் தான் இந்த தேங்காய் பாலில் புளி ஊற வச்சு அதில் தான் வெண்டைக்காய் புளி குழம்பு வைக்க போகிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சட்டியை காய வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். ரெண்டு வெந்தயம். அதுக்கு முன்னாடி வெண்டைக்காய் வதக்கிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். 1 யோவான் 2:13. ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் வதங்கட்டும். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். வெண்டைக்காய் ஒரு அடுப்பில் இருந்தால், ஏன்னா கொதிக்கும் போது தான் நம்ம இதை போட போகிறோம். அதனால் இது வெண்டைக்காய் வதங்கட்டும். நல்லா வெண்டைக்காய் வதங்கிடுச்சு பாருங்க. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் போட்டுக்கணும். பச்சை மிளகாய் போட்டுக்கணும். தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் மசாலா தூள் போட்டுக்கலாம். மசாலா தூள் போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பாலில் புளி கரைச்சி வச்சிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பாலில் புளியை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போடும், கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது. மூடி வச்சுக்கலாம். கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே தான் வெண்டைக்காய் போடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த தேங்காய் பாலில் இந்த வெண்டைக்காய் ஊறுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இந்த தேங்காய் பால்லே போட்டுடலாம். கொதிச்ச உடனே காட்டுறேன். ரெடியானோடனே உங்களுக்கு காட்டுறேன். வேகட்டும்.
வாங்க சொந்தங்களே, வெண்டைக்காய் இந்த தேங்காய் பால் வெண்டைக்காய் குழம்பு பார்க்கலாம். தேங்காய் பால் வாடை தான் அடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தேங்காய் பால் வாடை அப்படியே கும்முன்னு அடிக்குது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் தேங்காய் பால் வெண்டைக்காய் குழம்பு வைக்கணும். வயிற்று புண்ணுலாம் ஆறும். இப்படி வைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பட்டன் அமுக்குங்க.